அனைவருக்கும் வணக்கம். பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து. இப்பொழுது அமாவாசை திதி முன்னோர்களுக்கு உகந்த திதி. இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கெல்லாம் நீங்க வழிபாடு செய்துட்டு வர்றது, முன்னோருடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது ரொம்ப மிக மிக முக்கியம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரியோர்களை எல்லாமே முன்னோர்கள் அந்த காலத்துல நிறைய சொத்து சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. கேட்டா எனக்கு கண்ணுக்கத்த வரைக்கும் பூமி இருக்குதுங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய வெள்ளாமை இருக்குது, ஏதோ என்னுடைய சக்திக்கு அளவுக்கு நான் இந்த வெள்ளாமையை விளைச்சு அறுவடை பண்ணி என் குழந்தை குஞ்சுகள் எல்லாம் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பெரியோர்கள் எல்லாம் அந்த காலத்துல முன்னோர்கள் நிறைய வாழ்ந்திருக்காங்க. கடைசியில என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த சொத்தை எல்லாமே அவங்களுடைய மக்கமார்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப கொடுத்துட்டு இவங்க எல்லாம் காலமாயிடுறாங்க. ஒரு ஸ்டேஜ் வரும்போது இவங்க எல்லாம் காலமாயிடுறாங்க. இது காலமானதுக்கு அப்புறம் அதை எடுத்து அந்த நட்சத்திரம், அந்த திதி, இந்த யோகம், கரணம், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பஞ்சங்கங்கள் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரம் அந்த திதிகள் வரும்போது அவங்க காலமாயிட்டாங்கன்னா அன்னைக்கு வந்து எல்லாரும் தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து திதி கொடுப்பாங்க. அப்ப இந்த சொத்து கொடுத்தவரு, இந்த பேரம்பேத்திகளுக்கெல்லாம் சொத்து எழுதி கொடுத்த அந்த ஆன்மாக்களும் அந்த தாத்தா, தாத்தாவோட தாத்தாவா இருக்கிறவங்க எல்லாருமே என்னுடைய பேரம்பேத்திகள், என்னுடைய மக்கமார்கள், என்னுடைய ரத்த சம்பந்த உறவுகள், இவங்க யாராவது ஒருத்தர் வந்து என்னை எடுத்து சாமி கும்பிடுறதுக்கு யாராவது பிண்டம் கொடுக்குறாங்களா, எள்ளும் தண்ணி வச்சு எனக்கு பிரார்த்தனை பண்றாங்களா அப்படின்னு அந்த ஆத்மா வந்து எங்க இருந்தாலும் அந்த அமாவாசை அன்னைக்கு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது. அந்த முன்னோர்கள் வந்து அது ஒரு தெய்வ வடிவத்துல, ஒரு காகம் வடிவத்துல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப யாருமே வரல அப்படின்னா அது என்ன ஆகுன்னா அந்த வம்சத்துக்கு ஒரு கஷ்டம் உருவாயிருது. எவ்வளவு ஒரு சொத்தை சம்பாரிச்சு கொடுத்துட்டு இன்னைக்கு நான் ஆத்மாவா இன்னைக்கு ஆயிட்டேன், ஆனா இன்னைக்கு யாருமே என்ன கும்பிடலையே அப்படிங்கும் போது என்னதான் அவங்க யோகமா பொழைச்சாலும் கூட அந்த பெரியவங்களை கையெடுத்து கும்பிடாதனால இறந்தவங்களை அந்த கஷ்டம் ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்துகிட்டு தான் இருக்கும். அதுல வர்றதான் கடன் பிரச்சனை, மன உளைச்சல் நெருக்கடி, குடும்பத்துக்குள்ள பிரிவினை, டைவர்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காதனால அவங்க சக்தி வச்சு அவங்க புத்தி வச்சு வாழ்றது, இது எல்லாமே இப்படித்தான் அப்படி அவங்க வந்தது. அந்த காலத்துல ஒரு பெரியவங்க அந்த வீட்டுல இருந்தாங்கன்னா யாருமே கவலைப்பட மாட்டாங்க, எல்லாமே எங்க பெரியவர் பாத்துக்குவாருன்னு சொல்லி போட்டு விட்டுருவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தவரை இவங்களும் புத்தி தெரிஞ்சு கைவிட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்குத்தான் அமாவாசை அன்னைக்கு அந்த அம்மா ஆசை, அது அம்மா வாசை இல்லை, அம்மாவுடைய ஆசை. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுக்கு வரக்கூடிய நாள் அம்மா ஆசை. அப்போ அந்த காலப்போக்குல அந்த அமாவாசையா மாறிடுச்சு. அப்ப அந்த முன்னோர்களுக்கெல்லாம் நீங்க திதி கொடுக்காம இருந்தால் அந்த கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சே தீரணும். அதனால ஓரளவுக்காவது தெரிஞ்சவங்க முன்னோர்களுக்காக ஒரு சும்மா ஒரு ஒரு வெடி கையில ஒரு எள்ளு, கொஞ்சம் தண்ணி எடுத்தும் கூட ஒரு கால் மிதிபடாத இடத்துல ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு படி தண்ணி, ஒரு ஒரு படி எள்ளு, ஒரு டம்ளர் தண்ணி வச்சும் கூட எள்ளும் தண்ணி வச்சு முன்னோர்களுக்காக ஒரு கையில கையை உதறாம நீங்க அதை எடுத்து விட்டுட்டு முன்னோர்களை எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் தாத்தா பெரியோர்களேன்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணலாம். தை அமாவாசை ஆடி அமாவாசை எல்லாம் போய் அவங்களுக்காக பிண்ட பூஜை கொடுத்துட்டு காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த அமாவாசை திதியில திதியில பிறந்தவங்களோ அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்காம இருக்க அந்த கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு போயிடும். அதுக்கெல்லாம் நீங்க தாராளமா செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அந்த திதி தோஷங்கள் வந்து கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்தை அது பாதிக்கும். அந்த பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்காகத்தான் அந்த முன்னோர்களுக்கு அந்த வழிபாடுகள் செய்யணும். இதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே இருக்கிறது தான். இதெல்லாம் நீங்க செய்து வந்தாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வராது, எந்த நெருக்கடிகளும் வராது. இது நீங்க தாராளமா செய்துட்டு வாங்க. உங்களுடைய குடும்பம் அமாவாசை என்னைக்கு அதை செய்துட்டு வந்தாலே இதை பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டுக்கு வந்தாச்சு. மகான்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, மகான்கள் எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் நாலாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் எல்லாம் உங்களை வந்து உங்க வீட்டை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது நமக்கு தெரியாது. அந்த முன்னோர்கள் செய்யற விஷயங்கள் எல்லாம் உங்க வீட்டுக்கு வரும். அதனாலதான் என்னென்ன தெரியல, இன்னைக்கு வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுங்கிறாங்க. அதுக்கு பெரியோர்களுடைய சக்திகள் எல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். அதற்காகத்தான் அமாவாசை அன்னைக்கு போய் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு வாங்கன்னு நாலு நட்சத்திர கிழமை எதுவும் தெரியாதவர்களுக்கு அமாவாசையே மூலாதாரமான பிரதானம். இதை நீங்க தாராளமா செய்துட்டு வாங்க, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் வராது. இதை நீங்க தாராளமா செய்யுங்க. நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்க. முன்னோர்களை கும்பிட்டால் இன்னோர்களுடைய வாழ்க்கை எந்த எளிவும் எந்த விதமான தோஷங்களும் வராது. அதனால நீங்க இதை தாராளமா செய்யலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் சாதனை பிறப்பதற்காகவே நீங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறீர்கள். பெரியோர்களை கும்பிட்டால் ஒரு தோஷம் இல்லை. கண்டிப்பா நீங்க செஞ்சுட்டு வாங்க. நல்ல இந்த பதிவு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம்.